ஊருக்கா கொடுப்பா.
அண்ணே இந்தாண்ணே ஊருக்கா. அண்ணே நல்லா சரக்கடிண்ணே, நமக்கு சந்தோஷம், அரசாங்கத்துக்கு நல்ல வருமானம்.
வருமானம் வர்றதுக்காக தானே நம்ம சாப்பிட்றோம்.
ஆ நீ கொண்ண.
தண்ணியை ஊற்றி அடிங்க மாமா.
உன்ன மாதிரி சின்ன பையன் தாண்டா தண்ணி தெளிப்பான், நான் ராவா அடிப்பேன். முத்துப்பாண்டி என்னன்னு தெரியல, சரக்கு அடிச்ச உடனே அப்படியே மேலே பறக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணே நேரமாச்சு, வாண்ணே வீட்டுக்கு போகலாம்.
வா போலாம்.
வரேன்டா, பார்த்துண்ணே. ஆ.
ஹாய் நண்பர்களே, இதுபோல் உங்களுக்கும் நடிக்கணும்னு ஆசை, விருப்பம், லட்சியம் இருந்துச்சுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 8825 644 179. என் பேர் வந்து இயக்குனர் ஆழ்வான். நான் தான் குலசேகரபட்டினம் திரைப்படத்தின் இயக்குனர். வாங்க.